எல்லாத்தையும் மறந்து செல்போன் தொந்தரவு கூட இல்லாம இயற்கையோடு தொலைஞ்சு போகக்கூடிய ஒரு தரமான இடம் தான் இந்த தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் கடினமான மலையேற்றமான அகத்தியர் மலை பயணம். ஏன்னா ஆறாயிரத்தி இருநூறு அடி உயரம் கொண்ட இந்த மலையை ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு பயணம் பண்ணி மூன்று நாள் போகிற மாதிரி இருக்கும். சரி, இந்த அகத்தியர் மலை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா மாநில எல்லையில திருநெல்வேலி திருவனந்தபுரம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு இந்த பொதிகை மலை என்று அழைக்கப்படும் அகத்தியர் மலை. ஆனா இந்த மலைக்கு தமிழ்நாடு வழியா ஏற முடியாது, கேரள மாநிலம் போனக்காடு வழியா தான் ஏற முடியுமே. முதல் நாளாக காலை தொடங்கி இந்த பயணம் பதினாலு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். போற வழி எங்கும் மலையேற்றம், இறக்கம், சிற்றாறு, அருவிகள், ஓடைகள், புல்வெளி, அடர்ந்த வனம் என ஆறு மணி நேரம் பயணத்திற்கு பிறகு மாலை அதிர்மலா கேம்புக்கு நம்ம போயிடுவோம். இங்க கேரள வனத்துறையால் உணவு, தங்குவதற்கு ஷெட் எல்லாம் போட்டிருப்பாங்க. மீண்டும் இரண்டாவது நாளாக ஏழு கிலோமீட்டர் பயணம் பண்ணி பொதிகை மலை உச்சிக்கு போற மாதிரி இருக்கும். இதுதான் சவாலான மலையேற்றமும் கூட. ஏன்னா இங்கேயும் அருவி, ஓடை, அடர்ந்த வனம்லாம் கடந்து வந்தாலும் கூட செங்குத்தான பாறையில கயிறை பிடித்து தொங்கியபடி ஏறுற மாதிரி இங்க தாங்க இருக்குமே. அதுவும் இந்த பயணத்துல திடீர் திடீரென வெயிலும் உடலை நடுங்க வைக்கும் குளிரும் அப்பப்போ சாரல் மழையும்.